திருச்சி அருகே வட்டாட்சியர் அரசு வாகனம் மோதி ஒருவர் உயிரிழப்பு, மேலும் ஒருவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. மது போதையில் இருந்த வட்டாட்சியர் வாகன ஓட்டுநரை பொதுமக்கள் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலை மணிகண்டம் யூனியன் அலுவலகம் எதிரே திருச்சி மாவட்ட வரவேற்பு வட்டாட்சியர் ஜேக் முஜீப் என்பவருக்கு அரசால் ஒதுக்கப்பட்ட வாகனத்தை ஓட்டிக்கொண்டு அதன் ஓட்டுநர் புஷ்பராஜ் தனது நாகமங்கலம் இல்லத்தில் இருந்து திருச்சி சாலையில் சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்த தாசில்தார் வாகனம் தடுப்பு கட்டையில் ஏறி எதிர் திசையில் சாலையில் சென்றது. அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் மீது மோதியது. இதில் பல்சர் வாகனத்தில் வந்த தனபால் என்ற பெயிண்டர் வட்டாட்சியர் வாகனம் மோதியதில் தூக்கி வீசப்பட்டார். இதேபோல் மேலும் டிவிஎஸ் எக்ஸல் வாகனத்தில் வந்த பூசாரி மணி என்பவர் கை கால் உடைந்த நிலையில் பலத்த காயங்களுடன் கிடந்தனர். இதனை கண்ட அப்பகுதி பொதுமக்கள் அவர்களை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு செல்லும் வழியில் தனபால் உயிரிழந்தார். மது போதையில் இருந்த வட்டாட்சியர் வாகன ஓட்டுநரை பொதுமக்கள் பிடித்து மணிகண்டம் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். மேலும் தாசில்தார் வாகன ஓட்டுநர் அலுவலக பணிக்காக வந்தாரா அல்லது சொந்த வேலைக்காக எடுத்து வந்தாரா என்பது குறித்து மணிகண்டம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.